إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் அதன் முழு நன்மைகளையும் அடைந்திட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழும்பி இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் வல்ல நாயகனின் அன்பும் அருளும் வற்றா பெரும் கருணையும் உலகில் வாழக்கூடிய அனைத்து நல்லோர்கள் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டும் வண்ணமாக என்னுடைய ஜும்ஆ உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனித சமுதாயமாகிய நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான அருள் கொடைகளை வழங்கியிருக்கிறார். மனித சமுதாயம் பயன்படுத்த பயன்படுத்துவதற்கு தகுதியான, தேவையான, அவசியமான எண்ணற்ற அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். ஒரு மனிதன் வாழ்வதற்கு தகுந்த ஆரோக்கியம், உடல் ஆற்றல், பொருளாதாரம், இன்ன பிற அறிவு போன்ற ஏகப்பட்ட அருட்கொடைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நம்மால் அடக்கிவிட முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அதை பற்றி சொல்லும் பொழுது, வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் இருக்கிறதே, அதை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால், ஒன்னு ஒன்னா இது ஒண்ணு அது ஒண்ணு இப்படின்னு என்ன ஆரம்பிச்சோம்னு சொன்னா பலா துஹ்சுஹா, அதை நீங்கள் எண்ணி முடிக்க முடியாது. கணக்கில் அடங்காத அளவிற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. இப்படி மனிதனுக்கு தேவையான அவசியமான அருட்கொடைகளில் மிக முக்கியமான கவனமாக கையாளக்கூடிய ஒரு அருட்கொடை, நாம் அன்றாடம் எதை நோக்கி நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறோமோ, எதை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமோ அப்பேற்பட்ட கவனமாக கையாளக்கூடிய ஒரு அருட்கொடை பொருளாதாரம், செல்வம் என்ற அருட்கொடை. இன்னைக்கு மனிதர்களாகிய நாம் அதற்காகத்தான் நம்முடைய உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடி பொழுதையும் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நொடியில இங்க வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய ஒவ்வொருடைய மனசாட்சியை தொட்டு கேட்டு பாருங்க கேட்டு பாருங்க. ஜும்மா முடிச்சுட்டு போய் நம்முடைய வியாபாரத்துல என்னென்ன கணக்கு பார்க்க வேண்டியிருக்கு, ஜும்மா முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் என்னென்ன செலவினங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது, பொருளாதாரத்துல நமக்கு யார் யார் எவ்வளவு தர வேண்டியிருக்குது, நமக்கு வரக்கூடிய லாப நஷ்டங்கள் என்னென்ன என்பதை ஒரு சதவீதமாவது இன்னைக்கு நம்ம இந்த நேரத்துல உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவிற்கு மனிதனுடைய உலக வாழ்க்கையில் பொருளாதாரம், செல்வம் என்பது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா மாறி போயிடுச்சு. இந்த செல்வத்தை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, அல்லாஹ் யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவருக்கு செல்வத்தை தாராளமாக அள்ளி கொடுப்பான், அதிகமாக வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். வயக்திர், அவன் நினைத்தால் குறைத்தும் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் நாடினால் அதிகமாக அள்ளி தருவான், அவன் நாடினால் அதை குறைத்தும் தரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடியும். இந்த பொருளாதாரத்தை பொறுத்தவரை நாம் நம்முடைய மனதில் ஓட்டிக் கொண்டிருக்கக்கூடிய, நாம் எண்ணி வைத்திருக்கக்கூடிய ஒரு சிந்தனை, ஒரு மனநிலை எப்படிப்பட்டதென்றால், இன்னைக்கு கிடைத்த ஒரு ஆயிரம் என்று சொன்னால் நாளைக்கு ரெண்டாயிரமா கிடைக்கணும், நாளை கழிச்சு அதை விட அதிகமாக கிடைக்கணும், ஒரு மாசம் கழிச்சு இந்த மாச வருமானத்தை விட அடுத்த மாசம் இன்னும் கொஞ்சம் அதிகமா பார்த்துடணும். இப்ப மனிதர்களாகிய நம்முடைய மனநிலை இப்படித்தான் இருக்குது. இந்த பொருளாதாரத்தை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கம் ஏன் இதை கவனமாக கையாள வேண்டும் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஒரு நபிமொழி, பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு ஓநாய்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பசி நிறைந்த ஓநாய், இரண்டு ஓநாய்கள் ஒரு ஆட்டு மந்தைக்குள்ள அவிழ்த்து விடப்பட்டால் அந்த ஓநாய் என்னமெல்லாம் செய்யும்? கடுமையான பசியில இருக்குது, அந்த ஆட்டு மந்தைக்குள்ள அந்த ஓநாயை உள்ள விடுறாங்க. அது என்ன பண்ணும்? பசியில நார்மலா விட்டா விடக்கூடிய அந்த ஓநாயே ஒரு ஆட்டை பிடிச்சி ரெண்டு ஆட்டை பிடிச்சி கடிச்சு குதறக்கூடிய குணமுடைய அந்த தன்மையுடைய ஓநாய். ஆனா கடுமையான பசியில இருக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடிய ஓநாயை கொண்டு போய் உள்ள விட்டேன்னு சொன்னா என்ன செய்யும்? அது ஒரு ஆட்டை கடிக்குமா? ஒரு ஆட்டை போய் கடிக்க போகும், இன்னொரு ஆடு அதை காப்பாத்துறேன்ட்டு வந்து உள்ள விழுந்து தன்னுடைய உயிரை மாற்றிக் கொள்ளும். ஆனா இந்த ஓநாய் என்ன பண்ணும்? வரக்கூடிய எல்லா ஆட்டையும் பிடிச்சு கடிச்சு வைக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு, இன்னொன்னு மாத்தி ஒண்ணு, இதை காப்பாத்த அது, அதை காப்பாத்த இது, இப்படி வந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த ஆட்டு மந்தையே இந்த பசி நிறைந்த ஓநாய், இந்த ரெண்டு ஓநாய்க்கு நாசமா போயிடும். இதற்கு ஒப்பிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனிதனுடைய பொருளாதார ஆசை என்பது இப்படித்தான் இருக்கும். அதுல நீங்க போய் விழுந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்த செல்வம், பொருளாதாரத்திற்காக நீங்கள் என்னென்ன செய்தீர்களோ உங்களுடைய நல்ல அமல், உங்களுடைய நேரம், உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாம் நாசமா போயிடும் சொல்றாங்க. அதனால அதுல கவனமா இருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி. நீங்க அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பொருளாதாரம் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்காக எதையும் தியாகம் செய்வதற்கு தயாரா இருக்கிறோம். என் நேரம் போகுது போயிட்டு போகுது, குடும்பத்துல ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல போயிட்டு போகுது, பிள்ளைங்க ஒழுங்கா என் மேல பாசம் காட்ட மாட்டேங்கிறாங்க, இருந்துட்டு போறாங்க, அவங்களுக்கு தான் நான் சம்பாதிக்கிறேன், எதிர்காலத்துல அவங்களுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லிதான் நான் என்னுடைய வருமானத்தை தேடி போறேன். இந்த அளவிற்கு பொருளாதாரத்தின் மீது உண்டான அந்த ஆசை, குடும்பம் போனா போகுது, என்னுடைய ஆரோக்கியம் போனா போகுது, நேரம் போனா போகுது, என்னுடைய வாழ்க்கையே போனா போகுதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் என்பது அது நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. இதற்குத்தான் இஸ்லாம் நம்மை இந்த பொருளாதார விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறது. இந்த அளவிற்கு ஆபத்து நிறைந்த பொருளாதாரத்தை நாம் தேட வேண்டுமா வேண்டாமா? இதற்கும் இஸ்லாம் சொல்லுகிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த செல்வத்தில் போதுமானதை எடுத்துக் கொள்ளுங்கள். செல்வந்தனாக வேண்டும் என்ற அந்த வழியை தேடிதான் ஓடுறோம். போதுமென்ற அந்த மனநிலை யாருக்கு இருக்கிறதோ அவன் தான் உண்மையான பணக்காரன், உண்மையான செல்வந்தன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அந்த மனநிலையை வளைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இதை வேறொரு நபிமொழி நபிமொழியின் மூலமாக நாம் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி, ஆதமுடைய மகன் இருக்கிறானே அவன் சொல்லுகிறான், மாலி மாலி, ஏன் பணம் ஏன் பணம்ங்கிறான், என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய பொருளாதாரம் என்று சொல்லுகிறான். ஹல்லக இப்னு ஆதம், ஆதமுடைய மனிதனே, உன்னுடைய பொருளாதாரம்னா என்னன்னு தெரியுமா? நீ எனக்குள்ளது எனக்குள்ளதுன்னு சொல்லிட்டு இருக்கிற அது எது?
அகல்த அபனைத்த, நீ சாப்பிட்டு கழிச்சு போட்டிய, சாப்பிட்டு உடம்புல போய் செரிச்சிருச்ச, இதுதான் உனக்கு உள்ளது. அவள் அபி அவள் அபிஷ்ட அபலைத்த, நீ உடுத்து கிழிச்சு போட்டிய அந்த உடை, இது உன்னுடைய சொத்து, உன்னுடைய பணம். சத்தத்த அபுதைத்த, நீ கொடுத்து சேகரித்து வச்சிருக்கிறல்ல, தர்மமா கொடுத்திருக்கிறல்ல, பிறருக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ உன்னுடைய சொத்துல பாதியோ கொடுத்து வச்சிருக்கிறல்ல மறுமைக்காக வேண்டி, இதுதான் உனக்குரியது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நான் இந்த மதியான நேரத்துல சாப்பிட்டுட்டேன், அடுத்த வேளைக்கு சாப்பிடுறதுக்கு எனக்கு உணவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? சேர்த்து வச்சிருப்போம். ஆனா அப்படி சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த உணவு உனக்குரியது இல்லை என்று நபிகளார் சொல்கிறார்கள். இப்படி சாப்பிட்டுட்டு உன்னுடைய உடலுக்குள்ள போயிருச்சுல, இது உனக்குரியது. அடுத்த வேளைக்கு அல்லாஹ் விட்ட வழின்னு யாராவது இருக்கிறோமா? யாரும் கிடையாது. ஒரு பத்து ரூபாயாவது வச்சிருப்போம் மண்ணு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு. இப்ப போட்டிருக்கக்கூடிய இந்த ஆடையை தவிர்த்து, இதை பயன்பாட்டு இந்த பயன்பாட்டிற்கு சொந்தமான இந்த ஆடையை தவிர்த்து என்கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸே கிடையாது. அடுத்து என்கிட்ட வாங்குறதுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு பணமே இல்லை சொல்ல முடியுமா யாராவது? தாராளமா வச்சிருப்போம். ஆனா அப்படி வச்சிருக்கக்கூடிய அந்த பணம், உடைக்காக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் உங்களுக்குரியது இடை கிடையாது என்று நபிகளார் சொல்ல சொன்னார்கள். போன வாரம் ஜும்மாவில நான் ஒரு பத்து ரூபா வாலிப சொல்ல போட்டேன், சென்னையில வெள்ள நிவாரணத்துக்கு இவ்வளவு பணம் கொடுத்தேன், இது போக என்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படி சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டப்பையில வீட்டுல பீரோல வச்சிருக்கக்கூடிய பணம், நகை எல்லாமே உங்களுக்குரியது இல்லை என்று நபிகளார் சொல்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த பொருளாதாரம் தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்குரியது என்பதை சிந்தித்து பார்த்துக் கொண்டு சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இது அல்லாமல் நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய, சேமித்து வைத்திருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல நகையாக பணமாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அனைத்துமே நமக்குரியது கிடையாது. ஏன் நமக்குரியது கிடையாது? நான் நான் சேர்த்து வைக்கக்கூடிய பணம் என்பது என்னுடைய வருகால வருங்காலத்திற்கு பயன்படும், என்னுடைய குடும்பத்திற்கு பயன்படும். நான் பயன்படுத்துவதற்கு அடுத்த வாரத்துக்கு, அடுத்த மாசத்துக்கு, அடுத்த வருஷத்துக்கு, இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு பயன்படும் என்று சொல்லி சேர்த்து வச்சிருக்கோம். இந்த நொடியில மரணிச்சு போயிட்டோம்னா அதை அனுபவிக்கிறது யாரு? வேற யாரோ அனுபவிப்பாங்க. இதுதான் பொருளாதாரத்தினுடைய நிலை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நாம் நம்முடைய மனதில் வளர்த்துக் கொள்ளாமல் மாலி மாலி, என்னுடைய பணம் என்னுடைய பணம் என்று சொல்லி உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ் தான் சொல்லுகிறான் பொருளாதாரத்தை தாராளமாக வழங்குவேன் என்று. அது அருட்கொடை தான். அந்த அருட்கொடை கூட அதனுடைய பார்வை நம்முடைய உள்ளத்தில் எப்படி இருக்க வேண்டும்? பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குறான்னு சொன்னா அது குறித்த சிந்தனையே நமக்கு வேற மாதிரி இருக்கணும். இந்த நொடியில நம்ம மரணிச்சிருவோம், நாளைக்கு மரணிச்சிருவோம், அங்க போய் இந்த பொருளாதாரம் எனக்கு எப்படி பயன்படும் என்பதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். நாளைக்கு உலகத்துல நான் நீடிச்சு வாழ போறேன், நாளைக்கு உண்டான ஒரு பயன்பாடாக இந்த பணம் இருக்கட்டும்னு சொல்லி நம்முடைய சேமிப்பு இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட அந்த அருட்கொடையை கூட இறைவன் சொல்லி காட்டுகிறான். அம்மல் இன்சான் இதா மபத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு பொருளாதாரத்தை அளவோடு வழங்கி அவனை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கும் பொழுது ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னுடைய இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான், என்ன நல்லா வச்சிருக்கிறான் அல்லாஹ். எப்படி அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். சொல்றதுல தப்பு கிடையாது. அந்த பொருளாதாரத்தை எதற்காக செலவழிக்கிறோம், எதற்காக பயன்படுத்துகிறோம், எதற்காக சேமித்து வைக்கிறோம் என்ற ஒரு சிந்தனையில் தான் நம்முடைய அந்த அருள், அந்த பரக்கத்து நமக்கு இருக்குது. ஆனா இப்படியா இருக்கிறோம் நம்ம இன்னைக்கு உலகத்துல? பொருளாதாரம் கொஞ்சம் வந்துட்டா போதும், காசை கையில பார்த்துட்டா நல்லா அலையிறான்னு சொல்றாங்க, அந்த மாதிரிதான் நம்முடைய மனதுல இருக்குது. கொஞ்சம் காசு கையில பார்த்துட்டா போதும், குடும்பத்தை மறந்துடுவோம், வணக்க வழிபாடுகளை மறந்துடுவோம், மார்க்கத்தை விட்டு வெளியிலே செல்லக்கூடிய அந்த நிலைக்கு அந்த பணம் என்பது கொண்டு போய் சேர்க்கிறோம். அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஏராளமான வரலாற்று செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பொருளாதார விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார்கள். ரெண்டு மனிதர்கள் இருந்தார்களாம். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்துல அவருடைய இடத்தை விற்கிறார், நிலம். அந்த நிலத்தை இவர் வாங்கிட்டு இவருடைய சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி நிலத்தினுடைய நடுவுல ஏதோ ஒரு இடத்துல தோன்றார். தோண்டி பார்த்தா உள்ள ஒரு பாத்திரம் இருக்குது, பாத்திரம் நிறைய தங்கம், ஒரு புதையல் கிடைக்கிற அந்த இடத்துல. பார்த்துட்டு அந்த மனிதர் அந்த நகைகளை அந்த புதையலை தூக்கிட்டு யார் அந்த இடத்தை வித்தாரோ அந்த நபர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கிறார். இந்த பாருங்க, இந்த இந்த நகை பணம் எல்லாமே புதையல் எல்லாமே உங்களுடைய இடத்துல உள்ள கிடந்தது. சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அந்த நகை, அந்த பணம், அந்த புதையல் எனக்கு சொந்தமானது கிடையாது, நான் அந்த இடத்தை வித்துட்டேன், அந்த பணம் எனக்கு போதும், இது அல்லாமல் அந்த இடம் மூலம் எனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் ஹராம், எனக்கு தடுக்கப்பட்டது என்று சொன்னார்.
கொடுக்கிற அந்த புதையலை எடுத்தவர் தனக்குள்ளது இல்லைன்ட்டு அவர்கிட்ட போய் கொடுக்கிறாரு. வித்தவர் என்ன செய்யணும்? ஆமா, அது எனக்குள்ளதெல்லாம் வாங்கி வைக்கணுமா இல்லையா? அவருடைய சிந்தனை எப்படி போது பாருங்க, அது ஏன் உள்ளது கிடையாது, எனக்குள்ளது கிடையாது, ஹராம் அது. இன்னைக்கு இந்த ஒரு சம்பவத்தை நம்மளோட மன மனநிலையில கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா யார்ட்டையாவது? பொருளாதாரத்துடைய ஆசையினால வந்த வரைக்கும் லாபம், அவன் நான் தான் வித்தேன், என் இடத்துல இருந்துச்சா, கன்ஃபார்ம் தானா? இப்படி கேள்வி சும்மா கேட்டுக்கிறோம், கேட்டுக்கிட்டு வாங்கி வச்சுக்கிறோம். குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவோம்? சரி, நல்ல மனுஷரா இருக்காரு, இடத்த வித்தேன், இடத்துக்குள்ள இவ்வளவு புதையல் இருந்தது, தோணி கொண்டு வந்தாரு, அவர் எனக்கு வேண்டாம்னு சொல்லி கொடுத்தாரு பாருங்க, அந்த மனசுக்கு தான் பாருங்க, அவரை பாராட்டணும். குறைஞ்சபட்சம் இப்படி பேசுவோம், அவ்வளவுதான். ஆனா ரெண்டு பேருமே அதுக்கு அடிச்சுக்கிறாங்க, ஏன் உள்ளது இல்ல, உன் உள்ளது இல்ல, எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம் அடிச்சுக்கிறாங்க. இது கடைசியில ஒரு கேஸாவே மாறி போயிடுது. இன்னைக்கு இடத்துக்கு கேஸ் நடக்கும் எப்படி நடக்கும் தெரியுமா? அண்ணன் தம்பிக்கு மத்தியில என் சொத்தை அநியாயமா அபகரிச்சுட்டான், நிறைய கேஸ் கோர்ட்ல நிலுவை நிலுவையில கிடைக்கும், இப்படி பஞ்சாயத்தாகும். ஆனா அந்த இடத்துல ஒரு புதையில கிடக்குது, அதை எடுத்து உரிய நபர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த பொறுப்பு, அந்த அமானிதம் அந்த ரெண்டு பேர்த்தையும் இருக்குது. எனக்கு உள்ளது கிடையாது, இல்ல இல்ல நான் வித்துட்டேன்னு சொல்லி அவரும் எனக்கு உள்ளது கிடையாதுங்கிறார். கேஸா மாறி ஒருத்தர்கிட்ட விசாரணைக்காக போகுது, ஒரு பொதுவான நபர்கிட்ட. அவர் விசாரிக்கிறாரு, இங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க, உங்களுடைய வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒருத்தர் சொல்றாரு, என்கிட்ட எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். இன்னொருத்தர் சொல்றாரு, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அப்போ ஒண்ணு பண்ணுங்க, ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் பண்ணி அதை பொது சொத்தை மாத்திக்கோங்க, ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது நமக்கு முக்கியம் இல்ல. பொருளாதாரத்தை பார்த்த உடனே அந்த ரெண்டு மனிதர்களுடைய மனநிலையை பாருங்க. ஹலாலா உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த அந்த வித்த பணம் எனக்குரியது, வாங்கின அந்த இடம் எனக்குரியது என்று போகாமல் எக்ஸ்ட்ரா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்துல அல்லாஹ்வுக்கு பயந்து இது எனக்குள்ள எனக்குள்ளது இல்லைன்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க பாருங்க. அதிகமா பொருளாதாரத்தின் மீது மீது உண்டான அந்த ஆசை அவன்கிட்ட இல்லை. இதுதான் நமக்கு இந்த செய்தியிலிருந்து நமக்கு புரிய வேண்டிய ஒரு நிலை. அப்படி நம்முடைய மனநிலையை பொருளாதாரத்தை பொறுத்தவரை நாம் நம்முடைய மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். முன்பு ஒரு செய்தியை சுட்டி காட்டினா இல்லையா, பொருளாதாரம் என்பது நீ எதை தர்மமாக கொடுத்து சேர்த்து வச்சிருக்கிறையோ அதுதான் உனக்குரியது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு காலகட்டத்தில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அதிகபட்ச பொருளாதாரத்தை, அதிகமான பொருளாதாரத்தை தர்மம் செய்து மறுமைக்காக சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவத்தை நாம் ஆழமாக கொண்டு வர வேண்டும். ஏன் தெரியுமா?
நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்திலும் நாம் ஒரு கேள்வியை கேட்டா ஒரு பதில தான் சொல்லுவோம். நான் மரணிச்சுட்டா எனக்கு சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமான்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்க? எனக்கு சொர்க்கம் தான் வேணும், நான் சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்திலிருந்து நான் பாதுகாப்பு பெறணும், நரகம் எனக்கு வேண்டாம்னு பயப்படுவோம். யாரா இருந்தாலும் ஈமானத்துல ஈமானல உச்சகட்ட நிலையில இருந்தாலும் சரி, அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பலவீனமான ஈமான் கொண்டவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு நரகம் வேண்டாம் சொர்க்கம் தான் வேண்டும் என்று முடிவெடுப்போம். அப்பேற்பட்ட சொர்க்கத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நாளை மறுமையில மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்புஹு, நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இடத்திலும் பேசுவான். லைஸ பைனஹு வ பைனஹு துர்ஜ துர்ஜாமுன், அந்த ஒவ்வொரு வருடத்திலும் அல்லாஹ் பேசுவானா இல்லையா? ஒரு மனிதரை கூப்பிட்டு அல்லாஹ் பேசுவான் தனியா. அல்லாஹ்வுக்கும் அந்த மனிதருக்கும் மத்தியில பைனஹு லா பைனஹு வ பைனஹு துர்ஜாமுன், மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டான். அந்த மனிதருக்கு புரிந்த மொழியில தான் அல்லாஹ் அவன்கிட்ட பேசுவான் அந்த மனிதன்கிட்ட. வலா ஹிஜாபுன் யஹ்ஜுபுஹு, அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில எந்த ஒரு திரையும் இருக்காது. அப்பேற்பட்ட நிலையில அந்த மனிதர்களுக்கு வலது பக்கம் அவர்கள் செய்த நல்ல அமல்கள் எல்லாம் இருக்கும், இடது பக்கம் அவர்கள் செய்த தீய அமல்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கும், நரகம் சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கும். நபிகளார் சொல்கிறார்கள், அந்த நரகத்தை விட்டு நீங்கள் காத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்மளுடைய மனிதர்கள் என்ன நினைப்போம்? அந்த நரகத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு என்னால முடிஞ்ச அளவு நான் அஞ்சு வேளை தொழுகிறேன். இன்னொருத்தர் வந்து நிப்பாரு, நான் தர்மம் பண்றேனே, அதெல்லாம் கிடையாது, நான் தொழுகிறேன், எனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் சொல்ல முடியுமா? வருடந்தோறும் வரக்கூடிய ரமலான் மாதத்துல நான் நோன்பு வைக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம். நோம்பாளிகளுக்கு ரையான் என்ற வாசல் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? எனக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் சொல்ல முடியுமா? நம்மளே சொல்ல முடியாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த அந்த நிலையில் நாளை மறுமையில் நரகத்தில் இருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயம் எது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்தகுன் நார், நீங்கள் நரக நெருப்பை விட்டு காத்துக் கொள்ளுங்கள். வலௌ பிஷிக்கி தம்ரத்தின், ஒரு பேரிச்சம்பளத்தினுடைய துண்டையாவது தர்மம் தர்மமா கொடுத்து நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கோங்க. தொழுகையே சொல்லல, நோம்ப சொல்லல, மத்த மத்த அமல்களுக்கெல்லாம் அதற்குண்டான சிறப்பு இருக்குது, இல்லைன்னு மறுக்கல. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல நரகத்திற்கு உண்டான பாதுகாப்பு என்றால் தர்மம் என்று சொல்லி காட்டினார்கள்.
அப்ப பொருளாதாரம் அதிகமாக வருகிறது என்று சொன்னால் அதை தர்மமாக கொடுத்து, நபிகளார் சொன்னார்களே, பத்த சத்தத்தை அஃலைத்த, நீ சேர்த்து வச்சிருக்கிறைய கொடுத்து, தான தர்மமா கொடுத்து, சதக்காவா கொடுத்து, தர்மமா கொடுத்து, இதுதான் உன்னுடைய செல்வம் என்று நபிகளார் சொன்னதை போன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த பேரிச்சம்பழத்துடைய துண்டையாவது தர்மம் செய்து நாளை மறுமையில் நரகத்திலிருந்து காத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அத்தகைய நல்லருளை நம் அனைவர்களுக்கும் வல்ல வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல் உரையில் பொருளாதாரத்தை கவனமாக கையாண்டு அது நமக்குரியதாக எப்படி மாற்ற வேண்டும் என்கின்ற கோணத்தில் சில செய்திகளை பார்த்தோம். அதில் மிக முக்கியமாக சொல்லப்பட்ட நரகத்திலிருந்து காக்கக்கூடிய கேடயமாக செல்வத்தை நாம் எப்படி பயன்படுத்துவது என்பதை சுட்டிக்காட்டப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதை போன்று தர்மமாக கொடுத்து உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில இஸ்லாம் நமக்கு தர்மத்தை பற்றி ஏராளமான விஷயங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தி, உங்களிடத்தில் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல நீங்கள் தர்மம் கொடுப்பதற்காக ஒரு மனிதரை தேடி போவீங்க. அவர் காலையில இருந்த அந்த ஏழ்மையின் நிலையை காட்டிலும் மாலை பணக்காரன் மாறி போயிடுவாரு. ஏன்னா காலையில இன்னொருத்தர் வந்து கொடுத்துருவாரு. தர்மம் செய்யக்கூடிய அந்த நிலையில் ஒவ்வொருத்தரும் நீங்க தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதை வாங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க. தர்மம் செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இருக்காதுன்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட ஒரு காலம் வருவதற்கு முன்பாக நீங்கள் தர்மத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை ஓரளவு இருக்கத்தானே செய்யுது. யாருக்காவது வாழ்வாதார உதவி, பொருளாதார உதவி, இது போன்ற உதவிகளை செய்வதற்கே நாம் தேடி தேடி கொடுப்பதற்குண்டான காலகட்டம் இப்பவே நமக்கு நெருங்கிடுச்சு. நிறைய தேடித்தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருளாதார வளர்ச்சியை உலக அளவில பெருகி பல்கி பெருக செய்திருக்கான். அந்த நிலையில இந்த வாய்ப்புகள் என்பது குறிப்பிட்ட சில நாட்கள், குறிப்பிட்ட சில நிமிடங்கள், இது மாதிரி தான் நமக்கு வரும். அப்பேற்பட்ட பெரும் வாய்ப்பு நம்மை தேடி வந்திருக்கிறது. எப்படி சென்னையில பெரும் மழையில பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் கஷ்டப்பட்டாங்களோ, துயரப்பட்டாங்களோ, அதுக்கு வாளி வசூல் செய்து தெரு தெருவா இறங்கி வசூல் பண்ணி நம்ம கொடுத்தோமோ, அதே போல ஒரு சில தினங்களுக்கு முன்பாக தூத்துக்குடி, நெல்லை போன்ற அந்த ஏரியாக்கள்ல பயங்கர மழை, வரலாறு காணாத மழை அளவுக்கு மழை பெய்து அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு அஞ்சு நாளுக்கு மேல ஆகுது அங்க தண்ணி வடியல, போறதுக்கு இடம் இல்லை, முன்னேற்பாடு இல்லாதனுடைய காரணம் அங்க தண்ணி அப்படியே நிக்குது. நம்முடைய ஜமாத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒரு சில கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் அங்க களத்துல நிக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். மக்களுக்கு இன்னும் பொருளாதாரம் தேவைப்படுது, பொருட்கள் தேவைப்படுது, அவங்களுக்கு அத்தியாவசிய அந்த சாமான்கள்லாம் தேவைப்படுது. இந்த வாய்ப்பை ஒரு அரிய வாய்ப்பாக, மிகப்பெரிய பிரம்மாண்ட வாய்ப்பாக, நரகத்திலிருந்து நம்மை காக்கக்கூடிய அந்த தர்மம் என்கின்ற அந்த விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு அவங்களுக்கு அதிகம் அதிகமான பொருளாதாரத்தை வாரி வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வாக்குறுதி அளிக்கிறான் திருமறை குர்ஆனிலே, அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு ரூபாயை யாராவது தர்மம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன உதாரணம் தெரியுமா? ஒரு தானியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அந்த தானியம் என்பது ஏழு கதிர்களை விளைவி விளைவிக்கிறது. அந்த ஏழு கதிர்களையுமே ஒவ்வொரு கதிர்களையும் நூறு தானியங்கள் வெளிப்படும். இப்படி கணக்கு போட்டா ஏழு கதிர்ல ஏழு எழுநூறு தானியங்கள் அதுல விளைவிக்கிறது. இந்த ஒரு தானியத்தை நம்ம ஒரு ரூபா போட்டோம்னு சொன்னா எழுநூறு மடங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாரி கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை நமக்கு தர்றான். அப்ப அதை நாம் நம்முடைய மனதிலே இருத்தி அதிகம் அதிகமான அந்த பொருளாதார உதவியை பொருள் பொருளாகவோ பணமாகவோ அந்த மக்களுக்காக எடுத்துக் கொடுங்க. அதன் மூலம் சுவனத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய ஜும்மா உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.